அவன் ஒரு கயிற்றை வானத்தின் அளவுக்கு நீட்டி பின்னர் துண்டிக்கட்டும். இந்த வழி தன்னை ஆத்திரமூட்டச் செய்ததை போக்குகிறதா என்றும் பார்க்கட்டும். அதுக்கு விளக்கம் வேணுமா? கயிற்றை வானத்தின் அளவுக்கு நீட்ட முடியுமா? அந்தரத்தில் ஒரு கயிறு நீட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. கயிறு அப்படிங்கிறது ஒரு பிடிமானமாக பட்டுது, வாழ்க்கையின் பிடிமானம் அப்படிங்கிற மாதிரி பட்டுது. அப்படி பார்த்தாலும் அதுக்கு சரியாக புரிஞ்சிக்க முடியல. அதுதான்.
எவன் அல்லாஹ் அவருக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் உதவி செய்ய மாட்டான் என்று எண்ணுகிறானோ அவன் ஒரு கயிற்றை வானத்தின் அளவுக்கு நீட்டி பின்னர் துண்டிக்கட்டும். கடவுள்னு ஒன்று கிடையாது, நீங்கள் முயற்சி செஞ்சால் தான் எதுவும், இல்லைன்னா இல்லை. தன்னம்பிக்கை வேணும், உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளணும், வரும் பயிற்சி செய்யணும். என்ன சொல்ல வர்றாங்க அவங்க? இறைவனிடமிருந்து உதவி இல்லைன்னு சொல்ல வர்றாங்க. இன்று வாழ்ந்து கொண்டு இருப்பது இறைவனுடைய உதவின்னு மறந்துட்டாங்க. நாளைய வாழ்க்கையும் இறைவனிடமிருந்து இல்லை அப்படின்னு சொல்ல வர்றது தான் அந்த வார்த்தைகள் எல்லாமே. இப்போ இறைவன் நமக்கு அறிவிக்கின்றான், அவர்களுக்கு அறிவிக்கின்றான், ஒரு கயிற்றை வானத்தின் அளவுக்கு நீட்டி பின்னர் துண்டிக்கட்டும். உங்களுக்கு அப்படிப்பட்ட அறிவு இருந்துச்சுன்னா ஒரு கயிறை நீட்டுங்க, வானத்துக்கு அளவுக்கு நீட்டுங்கன்ற, உங்களால் நீட்ட முடியுமான்னு பாருங்க. இந்த வழி தன்னை ஆத்திரமுட்டச் செய்ததை போக்குகிறதா என்று பார்க்கட்டும். நன்மை ஒவ்வொன்றும் இறைவனிடமிருந்து, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் உரிய நன்மைகள் உங்களுக்கு உங்களை படைத்தவனிடமிருந்து உங்களுக்கு ஏற்படுகிறது, உருவாகிறது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கோபம் வருது, ஆத்திரம். இப்போ சொல்கிறான், நீங்கள் ஒரு கயிறை நீட்டுங்க, நீங்கள் வானத்து அளவுக்கு நீட்டுங்க, பின்னர் துண்டிக்கட்டும். இந்த வழி தன்னை ஆத்திரமூட்டச் செய்ததை போக்குகிறதா என்று பார்க்கட்டும். அல்லாஹ் அவருக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் உதவி செய்ய மாட்டான் என்று எண்ணுகிறானோ அவர்களுக்கு அறிவிக்கின்றான். இன்றைய வாழ்க்கையும் நம்முடைய அறிவை கொண்டு, நாளைய வாழ்க்கையும் நம்முடைய அறிவை கொண்டு அப்படின்னு என்ன உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சொல்கிறான், நீங்கள் உங்களை அறிவை கொண்டு ஒரு கயிற்றை வானத்தில் நீட்டி பின்னர் துண்டிக்கட்டும். கயிறை நீட்ட முடியுமான்னு பாருங்கள் வானத்துக்கு.
என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நமக்கு என்னை ஒவ்வொன்றும் அவன் அவருடைய தீர்மானத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தேவை இருக்குது. உங்கள் மனசில் ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்குறான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும். அந்த எண்ணம் நம்முடைய தேவையாக இருக்குது. இப்போ அந்த எண்ணத்தை கொடுத்தது உங்களுடைய இறைவன் என்பதை மறந்துவிட்டு நீங்கள் உருவாக்கிய எண்ணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முயற்சி பண்ணுறீங்க. அந்த முயற்சிக்கு கடினமாக இருக்குது, முடியாதுங்கிற எண்ணம் வருது. ஆனாலும் நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அதெல்லாம் சாத்தியம் இல்லை, நம்ம முயற்சி பண்ணணும், அறிவியல் வளரணும் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த அறிவியல் வளரணும்னா அதுக்கு மறைவான செய்தி என்ன அப்படின்னா, இறைவனிடமிருந்து உங்களுக்கு செய்தி வரணும்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் உருவாக்குறதாக, மனிதர்கள் உருவாக்குறதாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லை, இறைவனிடமிருந்து அவர்களுக்கு செய்தி வரணும். எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பும் நாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அவர்களுக்கு இறைவனுடைய உதவி. அவன் அவங்களுக்கு அறிவித்தது, அவருடைய முயற்சி. ஏதோ ஒன்று தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, கைத்தை நீட்ட முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் சோர்வடையும் போதெல்லாம் துண்டிக்கிறார்கள். அவன் இறைவன் ஒரு செய்தியை தருகின்றான் உங்களுக்கு, இறைவன் ஒரு செய்தியை உங்களுக்கு தருகின்றான். அதற்கான வழியும் அவன் அறிவிக்க இருக்கின்றான். அதற்கு முன்னர் நாம் முயற்சி செய்கிறோம். அவர்களுக்கு சொல்கிறான், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். கயிற்று அவங்களால நீட்ட முடியுமா? வானத்தின் அளவுக்கு நீட்ட முடியுமா? ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நான் நீட்டுறேன் அப்படி ஒவ்வொரு முயற்சி. நீங்கள் வானத்தில் நீங்கள் உயரமாக கட்டி கொள்ளக்கூடிய கட்டிடங்களும் இதெல்லாம் அவருடைய முயற்சி தான். நான் வானத்தின் அளவுக்கு உயர்ந்து விடுகிறேன். ஒவ்வொரு காலத்திலும் பெருமை கொண்டவர்கள், நான் உயரமான ஒன்றை நான் கட்டுகின்றேன். வானத்தை நெருங்கிவிட்டதாக உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொண்டதாக நினைத்துக் கொள்கிறீர்கள். இறைவன் உங்களுக்கு அறிவித்தது ஒன்று, நீங்கள் செய்து கொண்டிருப்பது ஒன்று. ஒவ்வொரு காரியம் செய்யும் போதெல்லாம் உங்களுக்கு ஆத்திரம்தான். மனசுல ஒரு எண்ணம் வருது, அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஆத்திரம் உங்களுக்கு இருக்கு, அவசரம் இருக்கு. இறைவன் உங்களுக்கு அந்த காரியத்தை நிறைவேற்றி தருவது வரை பொறுமையுடன் இருங்க. அவன் உங்களுக்கு அறிவித்து கொடுக்கின்றான், நன்மைகளில் உங்களுக்கு அறிவித்து தருகின்றான். இல்லை நம்மளாக செய்கிறதாக நினச்சிட்டு இருந்தோம்னா அந்த இப்போது உங்களுக்கு ஆத்திரமும் அவசரமும் போட்டியும் பொறாமையும் தான் உருவாகும். உங்களையும் நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள், மனிதர்களையும் நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள். முடியாது, இறைவனுக்கு முடியாது, நமக்குத்தான் முடியும்னு சொல்கிறவனுக்கு இறைவன் அறிவிக்கின்றான். நீங்கள் விரும்பினதாக நடந்துச்சு கேட்குறேன். உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் உங்களுடைய காரியம் நிகழும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆத்திரம் ஏற்படுகிறது.
யாரெல்லாம் இன்றும் நாளையும் இறைவனிடமிருந்து மட்டும்தான் உதவி என்பதை மறுக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி என்ன நடந்துட்டுருக்கு, நம்ம காரியங்களை ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும்போதும் காரியத்தை நினைக்கிறோம். ஆனால் மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் இறைவன் அறிவிக்கின்றானுங்க. உங்கள் மனசில் அவன் ஒரு செய்தியை அறிவிக்கின்றான். அந்த செய்திக்குரிய அந்த காரியங்கள் நிகழ்வதற்கு பொறுமையோடு இருங்கன்னு சொல்கிறான். ஆனால் அந்த காரியத்தை நம்ம செய்ய முயற்சி பண்ணும்போது இறைவனுடைய செய்தி என்னவாக இருக்குது அப்படின்னா, பொறுமையாக இருக்குன்னு சொல்லும் போதெல்லாம் ஆத்திரம் அவங்களுக்கு. அப்போ ஏதோ செய்யணும், நம்ம ஏதோ செய்யணும்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு கயித்தை நீங்கள் வானத்தில் நீட்டுங்க, உங்களால் காரியம் உங்களால் முடியுதா அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் சொல்வதெல்லாம் வானத்தில் அளவுக்கு நான் நீட்டுகின்றேன் என்று சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொய்களாக, பெரும்பாலும் பொய்களாக இருக்கிறது. பெரும் பொய்களை கூறுகின்றீர்கள். நீங்கள் செய்ததாக பெரும் பொய்களை கூறுகின்றீர்கள். இறைவன் உங்களுக்கு தெளிவு, ஒவ்வொரு காரியத்திலும் அவன் தெளிவு தருகின்றான். நீங்கள் அடைந்து விட்டதாக, பெற்று விட்டதாக நினைக்கும் காரியத்திலெல்லாம் உங்களுக்கு ஆத்திரம்தான் வரை. நீங்களாக செய்கிறதாக நினைச்சு சொல்லும் போதெல்லாம் தவறானவைகளும் பொய்யானவைகளுமே நீங்கள் கூறுகிறீர்கள். இன்னும் மனிதர்கள் சொல்லும் பொழுது, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வானத்தில் பார்க்குறதுக்கு, ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பல உபகரணங்கள் வச்சுருக்கீங்க. நீங்கள் வானத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான ராக்கெட்டுகளும் வச்சுருக்கீங்க. பலதையும் நாம் கண்டு ஆராய்ச்சி செய்ததாக சொல்கிறீங்க. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வானத்தில் உள்ள செய்திகளை அறிவித்த மனிதன் அறிவித்திருக்கின்றான்னு சொல்லும்போது உங்களுக்கு ஆத்திரம் வருது, பொய் சொல்கிறாங்கன்றீங்க. ஆனால் மறுக்க முடியல. அவர்கள் சொன்னதை உங்களால் மறுக்கவும் இயலவில்லை. இவ்வளவு சரியாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத உங்களால் மறுக்க முடியல. ஆனால் உங்களுக்கு ஆத்திரம் வருது, கோபம் வருது. நான் எவ்வளவு பாடுபட்டு நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இறைவன் கொடுத்த உதவியை கூட அவர்கள் தாங்கள் செய்வதாக நினைத்து அவங்களுக்கு ஆத்திரம் இருக்கு. எவ்வாறு அப்படிங்கிறதுக்கு பதிலாக எப்படி சாத்தியமாயிற்று அது அப்படிங்கிற அந்த கோணத்தில் போகும்போது மனிதர்களிடமிருந்து வரக்கூடிய செய்தியை அவர்கள் அது எவ்வாறு நிகழ்ந்தது, எப்படி சாத்தியம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம போகும்போது உண்மை நாம் அறிய இயலும். இறைவன் நமக்கு உதவி செய்கின்றான்னு புரிய முடியும். ஆனால் ஆத்திரம் தான் அவங்களுக்கு வருது. இறைவனுடைய உதவி இல்லை என்று கூறுகிறார்கள். நம்மளாக படிப்படியாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒவ்வொன்றும் நம்ம கண்டுபிடிச்சது, மனிதனுடைய அறிவு கண்டுபிடித்தது. இறைவன் ஒன்று இல்லைன்னு சொல்லக்கூடிய செய்தி அதல்ல.
அழிவையும் கேடுகளையுமே உருவாக்கக்கூடியதாக அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நன்மை செய்வதாக இல்லை, நன்மைகள் இல்லை. மனிதர்களுக்கு, பெரும்பான்மையான மனிதர்களுக்கான நன்மைகளை அவை கொண்டு வந்து சேர்க்கவில்லை. ஏன்னா இது நான் செய்கிறேன், அவங்களோட ஆத்திரத்தின் காரணமாக அவங்களுக்கு ஆத்திரம் ஏற்படுகிறது. பொறுமையோட, நிதானத்தோட, பணிவோட, இறைவனமிருந்து அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட காரியங்கள் செய்யுங்கன்னு சொல்லும்போது நம்மை இந்த புத்தகத்தை விட்டும் விலக்கி இருக்கிறார்கள். இப்போ நமக்கு புத்தகத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் உலகம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கிறார்கள், எல்லா காலங்களிலும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். புத்தகம் நம்மை நியாயம், நீதி, நேர்மையை, வாழ்வியலை, வாழ்க்கையை, இறைவனுடைய பாதையை நமக்கு அறிவிக்கக்கூடியதாக இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம எல்லாம் காரியத்தை செய்துக்கிட்டே இருக்கிறோம். அதன் காரணமாக நமக்கு இந்த ஆத்திரம் இரண்டு நமக்கு ஒரு சேலஞ்ச், ஒரு சோதனை கொடுக்குறேன் நமக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு முடியுதான்னு. ஒரு உதாரணம், இங்கே கைத்தை உங்களால் நீட்ட முடியுமான்னு சொல்கிறோம். நம்ம கைதை மண்ணில் கூட கயிறா திரிப்போம்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு செய்தியும், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு செய்தியும், யார் ஒருவர் நமக்கு, அவர் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, பிரபலமானவராக இருந்தாலும் சரி, விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்வது பெரும்பாலும் கயிறு திரிக்கும் வேலை. மனிதர்களுக்கு எந்த நன்மையும் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. மனிதனுடைய அறிவு அவனுக்கான எல்லா விஷயத்தையும் கொண்டு வருகிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் பெரும்பாலும் எந்த ஒன்றும் பெறாதவர்களாக, அடிப்படையான ஒன்றை அவர்கள் பெறாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவன் எதுவும் செய்ய மாட்டான்ங்கிற எண்ணம் தான் வருது. நான் வானத்துக்கு வரைக்கும் நான் போயிட்டேன்னு சொல்கிறாங்க மனுஷங்க. இன்னும் மனிதர்கள் எனக்கு வாய்க்கு உணவு வரவில்லை, என் தேவைகளுக்காக நீர் இல்லை என்று சொல்லும் பொழுது, நான் வானத்தின் அளவுக்கு சென்று விட்டேன், வானத்தை நான் வென்று விட்டேன் மனிதர்கள் சொல்லும்போது, மனிதர்களோ பெரும்பான்மையான மனிதர்களோ, அது சொல்லக்கூடிய ஒரு சில பேர், ஆனால் பெரும்பான்மையான மனிதர்கள் எனக்கு இன்னும் இவ்வுலகில் இன்றும் எனக்கு எந்த உதவியும் இல்லை, நாளையும் எனக்கு உதவி வருமா என்று தெரியவில்லை என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். எண்ணும்படி அவர்கள் அந்த செயல்களை செய்கிறார்கள். ஒருவர் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் இறைவன் இல்லை என்பதை நிரூபிப்பதற்கான காரியங்களாக அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
இறைவன் உண்டு என்று கூறும் பொழுது, அதாவது நன்மை நம்முடைய அவசியமாக இருக்கிறது, தேவையாக இருக்கிறது, உணர்வை பின்பற்றுங்கள் என்று கூறும் பொழுது அவளுக்கு அது ஆத்திரத்தை ஊட்டுகிறது, ஆத்திரத்தை கொண்டு வருது, அவங்களுக்கு கோபத்தை கொண்டு வருது. பெருமை கொண்ட மனிதர்களுக்கு இறைவன் இவ்வாறு அறிவிக்கின்றான், உங்களால் முடியுமான்னு பாருங்க, உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள உங்களால் முடியுமா பாருங்க, என்னுடைய உதவி இல்லாமல் இல்லை என்பது இறைவன் நமக்கு இதன் மூலமாக அறிவிக்கக்கூடிய செய்தி. இறைவனுடைய உதவி இல்லாமல் இல்லை என்பது இறைவனுடைய செய்தி. எங்கே?